ஈழத்தலைவர் குறித்து நீங்கள் பாடுற பாடல் வந்து இன்றைக்கு வரைக்கும் ஈழத்தமிழருடைய தேசிய கீதமாகவே மாறி போச்சு.
முருகா
ஒரு பாட்டில் வந்து ஆத்மார்த்தம் இல்லாமல், ஆன்மா இல்லாமல், அந்த பாட்டு பாட்டை பாடக்கூடிய தலைவன் மீது பற்று இல்லாமல் அந்த பாட்டை வந்து பாட முடியாது. இன்றைக்கி வந்து ஈழத்தமிழர் அந்த பாட்டை கேட்டாலே வந்து தன்னை அறியாமல் வந்து ஒரு ஒரு துளி கண்ணீராவது வடிச்சிருவாங்க. அந் அந்த அளவுக்கான பாடல்.
முருகா,
அந்த பாடலை பாடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எப்படிமா கிடைச்சது?
நம்ம தேசிய தலைவரை பற்றி பாடுறதுக்கு என்னப்பா கசக்குமா, சாமானியப்பட்டவனப்பா நமக்காக.
இல்லை இல்லை நம்ம இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
ஆமாம்
தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
இப்போ அவர்களை பற்றி பாடுகிற பொழுது சட்ட ரீதியான சிக்கல்கள் வரும்.
ஏ ஆமாப்பா,
இப்போ நிறைய எனக்கு தெரிந்த இங்கே இருக்கக்கூடிய பாடகர்கள்ட்ட அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட படத்திற்கான ஈழம் சார்ந்த ஒரு படத்திற்கான பாடலை பாட கேட்டபோது அவங்க மறுக்கிறாங்க.
சரிப்பா சரிப்பா, ஆமாம்.
அது வந்து பய அதாவது அவரை வெறுத்து இல்லை, அவரை பிடிக்கும், ஆனால் பாடல் பாடினா சட்ட ரீதியாக சிக்கல் வரும், கடவு சீட்டு முடக்கப்படலாம், இல்லை ஒரு முத்திரை குத்தி வச்சுருவாங்க, இவங்க வந்து ஈழ ஆதரவாளர், புலிகள் ஆதரவாளர் முத்திரை குத்திடுவாங்க.
இது வெறுத்து இல்லை, அதான் அடாடா அதுக்காக கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ அவங்க உங்களுக்கும் அந்த மாதிரி சிக்கல்கள் வந்திருக்கலாம்ல?
ஆமாப்பா.
ம்
தேசிய தலைவரோன்னு அவர் தமிழுக்காக, அதனால அவங்க வந்து இந்த அவர் மேலே இருக்கிற ஒரு பற்றுனால அவங்கள அறியாமையே அதை பாடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்களே ஒழிய அதுக்காக ஒரு தடை பண்ணணும் அது கேட்கப்படாதுன்னு இல்லை.
ம்
ஏன்னா அவர் தேசிய தலைவரப்பா. அதனால்
நீங்கள் எப்படி துணிஞ்சு பாடினீங்க இந்த பாட்டை?
ஆமாப்பா, ரொம்ப ஒரு நான் அவர் மேலே இருக்கிற பற்றோட, தேசியத்து மேலே இருக்கிற பற்றோட பாடினேன்ப்பா.
தமிழ் மீதான பற்று
ஓயாது உழைத்திடும் கடலனகலைய தமிழீழம் தன்னை நோக்கி விரைகின்ற படகே, ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற நம்ம தலைவன். நம்ம தலைவன் தான் எல்லாரும் சொல்கிறாங்களே ஒழிய யாருமே அதை வேண்டான்னு சொல்கிறவங்க கூட வேண்டாம் ஐயோயோ நம்ம தலைவன் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே ஒழிய யாருக்கும் வெறுப்பு இல்லைப்பா.
நிச்சயமா. ஏன்னா மாற்று கருத்து கொண்டவர்கள் கூட அரசியல் ரீதியாக கருத்து மாறுபடுவாங்க, ஆனால் தலைவர் மீது யாரும் மாறுபட மாட்டாங்க.
ஆமாப்பா, கண்டிப்பாக. ஏ கண்டிப்பாப்பா,
ஏன்னா அவரோட போராட்டத்தின் பார்க்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்தவர்கள் நிச்சயமாக அவர் தலைவரை தான் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் வந்து ரொம்ப ஒரு எண் எப்படி தான் சொல்கிறதுனா, அவரும் ம மௌனமாகவும் அன்பாகவும் தான் சொல்லி பார்த்தார், கேட்கல. ஏன்பா அன்பாக தான் சொன்னார்.
அடித்தாதான் அடித்தாதான் திருந்துவான்னு
ஆமாம்ப்பா. அதனால அவர் நேருக்கு நேரம் அந்த மாதிரி சண்டை போட்டால் தான் அது அகிம்சைன்னு அவர் நினைச்சாரே ஒழிய வாய் பேசாமல் மௌனம் இருந்து என்னெல்லாமோ பண்ணி பார்த்தார். எதுக்காக? நம்ம தமிழனுக்காக, நமக்காக, தமிழனுக்காக பண்ணாரப்பா, தமிழனுக்காக பண்ணார். அது நம்ம தலை வணங்கணுமே ஒழிய, ஆனால் எல்லாருமே கண்ணா யாருக்குமே வெறுப்பே இல்லை. நமக்காக பண்ணுறார் தமிழ், நம்ம தமிழ் அப்படின்னு எல்லாரும் அண அரவணைச்சு தான் போனாங்களே ஒழிய அவருக்காக இல்லை.
அவர் அவர் அவருக்காக நாடு கேட்கல, ஒட்டுமொத்த உலகத் தமிழுக்கு தான் நாடு கேட்டார்.
ஆமாப்பா, ஒட்டுமொத்த உலக தமிழ். ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக, அது ஒன்றும் சந்தேகமே இல்லை இல்லையப்பா. தமிழ் கரிகாலன் எங்கள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன், அன்று ஒரு அன்று ஒரு கரிகாலன் நம்பள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன், இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி, இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி, இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி. தமிழ் குடின்னு சொன்னா அத்தனை பேருக்கும் முடியாதுன்னு, இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி. முருகா
அதாவது ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்துடைய வரலாறை ரெண்டு வரிகளில் பாடிட்டீங்க.
முருகா, ஏன்பா தமிழ் வேணும்பா. அந்த தமிழுக்கு அடிமையாகாதவங்க, கேட்குறவங்க, பார்க்குறவங்க எல்லாருமே வேற மொழியாக இருந்தால் கூட இந்த தமிழுக்கு அடிமையாயிடுவாங்கப்பா.
நிச்சயமா
தமிழ் எங்கேயோ இருக்குப்பா. முருகா.
தமிழ் முருகன் தலைவருங்கும் போது நீங்கள் வந்து உணர்ச்சிவசப்பட்டுறீங்க.
ஆமாப்பா,
முருகன் மீது உங்களுக்கு இருக்க பற்று தான் ஈழத்தின் மீதான பற்று, ஈழத்தின் மீதான பற்று தான் உங்க தமிழ் மீதான பற்று. உங்களுடைய தமிழ் பற்று தான் இது எல்லாத்துக்குமான அடிப்படையாக இருந்திருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாப்பா. அறிவு சார்ந்த தமிழனும் தமிழ் இனம். அன்றைக்கே தமிழ் இனக்கடவுள்னு சொல்லிட்டா முருகனை. அவரே தமிழ் இனம். அவர் வந்து ஒரு மதக்கடவுளோ இனக்கடவுளோ இல்லைப்பா, அவர் ஒரு தமிழ் மொழி கடவுள். தமிழே அவர் தான், அவரே தான் தமிழ், அவரே தான் தமிழ், தமிழே தான் அவர். அதனால தான் தமிழுக்கு அப்படி இல்லையாப்பா. முருகா முருகா, முருகனை பற்றி பாடுறது தமிழை பற்றி பாடுறது எல்லாம் ஒன்று தான்ப்பா.
அந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து உங்களுடைய தமிழ் பற்று தான் இந்த பாடலை பாட தோன்று.
அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, தமிழ் பற்று தான். அடாடா என்ன தமிழ், என்ன தமிழ் பாடும்போது கண்ணா முருகனை பாடினாலும் தமிழை பாடினாலும் அழுகையும் உணர்ச்சியும் உணர்ச்சி வந்துடுறதானோ இல்லையாப்பா.
ம்.
அது ஒன்றும் சாமானியம் இல்லைப்பா. மாடை பிடிச்சிட்டு வந்த தமிழ் தமிழ் எழுச்சி தமிழ் எழுச்சிங்கிறோம் இல்லையாப்பா.
இப்போ அறம் கண்ட மாவீரம் சொல்லி இந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தலைவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு பாடலை வந்து ஈழத்தமிழர்கள் வந்து உருவாக்கி, ஆமாம், வல்வை அகலின்னு இருந்து அந்த பாட்டை பாட சொல்லி எப்படி கேட்டாங்க?
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாம். அந்த அகலின்னு எழுதியிருக்கார், அதை வல்வை அகலின்னு எழுதியிருக்கார். பாட சொல்லி நம்ம வந்து மாவீரத்தில் இருக்காங்களோன்னு எல்லாரும் அவங்க தான் கேட்டாங்க. அவங்க போய் தான் அகலின்னு எழுதியிருக்காருன்னு பார்த்தேன். ரொம்ப அற்புதமாக எழுதியிருந்தார்.
பாடல் பதிவு இங்கேயே பண்ணிட்டாங்க.
ஆமாப்பா, பாடல் பதிவு இங்கேயே பண்ணிட்டாங்க. ஏன்னா அவருக்காக எங்கே தான் இல்லைப்பா, உலகம் முழுக்க உலகம் முழுக்க தமிழ் எங்கே இருக்கோ அங்கே அவர் இருப்பார்.
தமிழ தமிழர்கள் எங்கெங்க இருக்காங்களோ அங்கங்க இருக்காங்க.
தமிழ்னா அவர், அவர்னா தமிழ், அதுதானே ஒழிய அவர் இவர்னுங்கிறதெல்லாம் இல்லைப்பா. பேரே வேண்டாம், தேசிய தலைவர்னாலே அவர் தான்.
அது அதாவது அறம் கண்ட மாவீரம்ன்றோம்.
ஆ அறம்.
அதாவது வீரம், அந்த வீரத்துக்குள்ள ஒரு அறம் இருக்கு.
ஆமாம் ஆமாப்பா.
அந்த போர் போர் மரபை மீறி அவர் சண்டை போட மாட்டார் அப்படிங்கிறது அவருடைய அர்த்தம்.
மாட்டார் மாட்டாரப்பா,
மரபை மீறி இருந்தா இலங்கைங்கிற நாடே இருந்திருக்காது.
நாடே இல்லை.
மரபை மீறி இருந்தா நாட்டை என்னைக்கோ ஈழத்தை அடைஞ்சிருப்பாங்க.
ஆமாப்பா, கண்டிப்பா.
அவர் வந்து அதிபர் ஆயிருப்பாரு, இவ்வளவு இழப்பு வந்திருக்காரு.
ஆமாப்பா.
ஆனா அந்த அறத்தை மீறலை, போர் மரபை மீறலை அப்படிங்கிறதா அந்த பாட்டு.
அடாடா மீறலை. அறம்னாலே அவர் தான். அறம் கண்டவாது இன்னொன்னாவது கண்டவாது ஒன்றுமே இல்லை அறம்.
தான் இறந்தாலும் பரவாயில்ல, தான் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா அறம் நிக்கணும்.
ஆமாம்
அந்த பாட்டை ஒரு முறை பாட முடியுமாம்மா?
ஆமாப்பா. தரணி யாழும் எங்கள் முதல்வனே, வீறு கொண்ட வேங்கையாய் வெற்றி பெற கண்டவனே, மாவீரனே எங்கள் பிரபாகரனே. தேசிய தலைவனை பற்றி பாடணும்னா ஒரு தனியா ஒரு எழுச்சி வருதுப்பா. வீறு கொண்ட வேங்கையாய் வெற்றி பெற கண்டவனே, மாவீரனே எங்கள் பிரபாகரனே. பிரபாகரன் எங்கள் இறையானவன், இரவாதவன் எங்கள் உயிரானவன், பண்பானவன் படையில் அரணானவன், அன்பானவன் எங்கள் அரணானவன், அன்பானவன் எங்கள் அரணானவன், பண்பானவன் படை அரணானவன். பல்வை அகலியன் எழுதியிருக்கார். அவர் பேரை பார்த்தீங்களா? நம்மளாம்னா என்ன பேர் வைப்போம்னா இஷு புஷு ஆடாடா.
ரமேஷ், சுரேஷ், மகேஷ், தினேஷ்
ஆமாம்ப்பா, தினேஷு முகேஷு எங்கேயும் இருக்கப்பா. அதனால ஆ ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா.
இஸ்ஸுன்னு போட்டாதான் தமிழனுக்கு வந்து புஷ்ஷுன்னு இருக்கும்.
அவங்க அகலியன் தமிழ் ஒவ்வொரு பேரும் யா யாழினி கண்ணு.
யாழினி
அங்கே தமிழ் வேணும்னா தமிழா கிடையாது.
இங்க அப்படி வைக்கிறது இல்லை. அறம் கண்ட மாவீரன் என்கிற இசைப்பிழை உருவாக்கிய அந்த இசைக்குழுவின் சார்பாக, உலகத் தமிழரின் சார்பாக,
ஏ முருகா முருகா, அறம் கண்டெல்லாம் இல்லை, அறமே அதுதான். அறமே அங்கே தான் இருக்கு.
அவர் தானே அறமே.
அதுதான் அவரே தான் அறம், அறமே அதுதான். முருகா முருகா, அறம் கண்ட மாவீரன், அதாடா அறமே அதுதான் மாவீரன். அதெல்லாம் அப்புறம் எல்லாம் அறமே அங்கே தான். அதான் சொல்லிட்டேனே, அவர் தான் வந்து அன்பாலையும் பண்பாலையும் பேசி பார்த்தார், நடக்கலப்பா. அதுக்கெல்லாம் என்னன்னு தெரியாமல் இருந்த மக்களப்பா. அதனால அம் அகிம்சைக்கு அடி அதுக்கு அதுதான் சொல்லி வந்தாரே ஒழிய அவர் அப்படி வரணும்னு அவர் வந்துக்குன்னா பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சேன்னு பாரதியார் சொன்னாப்புல, பகைவனாக இருந்தாலும் அவர் காட்டி கொடுக்க மாட்டார், எதிராளியாக இருந்தாலும் வேண்டாம், அவன் இருக்கட்டும்.
இல்லைம்மா, உலகத்திலே ஒரு இராணுவத்தில் மது போதைப் பொருள் தடை செய்யப்பட்ட இராணுவம் வந்து அது ஈழ அங்கே மட்டும்தானே, வேற எங்கேயுமே இல்லையே.
ம் ஆமாம், கண்டிப்பாக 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 கண்ணே. அங்கே இராணுவம் வந்து நாட்டுக்காக பண்ணாங்க கண்ணா. மாடை பிடிச்சின்னு வந்து அவங்கள எப்படியோ எப்படி சொன்னாங்க, தமிழ் வீ தமிழ் தமிழ்ச்சி வீரன், அது நியாயம்தான் அங்கே இல்லையா? அண்ணன் பிரபாகரன் காலத்திலே பெண்கள் ஆயுதம் ஏந்தினார் ஈழத்திலே. பெண்கள்கிட்டே கொடுத்த ஆயுதம், எல்லாரும் பெண்கள் எல்லாரும் ஆயுதத்தை பிடிச்சி எல்லாரும் போராடினாங்கப்பா. எல்லாரும் பெண்கள், பெண்களுக்கு அண்ணன் பிரபாகரன் காலத்திலே பெண்கள் ஆயுதம் ஏந்தினார் ஈழத்திலே இல்லையா? அதே மாதிரி கண்முன் உலகிலழும் படையில் பெண் படையும் ஒரு படையாகுது பார், பெண்ணின் விடுதலையும் மண்ணின் விடுதலையும் அறுவடையாகுது பார்.
சார்,
முருகா
இந்த பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லைன்ட்டார்.
இல்லட்டார்ப்பா, இல்லைன்ட்டார்ப்பா.
இங்க வந்து ஆணும் பெண்ணும் சமன்றாங்க.
ஆமா,
ஆ ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம்,
ஆணும் பெண்ணே கிடையாது, ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணுமே சமம்.
பெண்ணும் சமம் சமம்.
அடாட
அறம் கண்ட மாவீரம் இசைக்குழுவின் சார்பாக, உருவாக்க குழுவின் சார்பாக இந்த இசைப்பலையை உங்ககிட்ட வழங்குறதுல ரொம்ப மகிழ்ச்சிமா.
சரி, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி.
எனக்கு கிடைத்தது பாக்கியம். இது வந்து
சின்ன ஒரு பாட்டு ஒன்று. நேற்று ஒரு கரிகாலன் எங்கள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன். நேற்று ஒரு கரிகாலன் எங்கள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன். இருவருக்கும் ஒரே கொடி, இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி. இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி, இருவருக்கும் ஒரே கொடி புலிக்கொடி. கரிகாலன் மன்னன் அங்கு அன்று கடல் ஆணை செலுத்தினான். எங்கள் கரிகாலன் அண்ணன் பகை கடலில் வீழ்த்தினான். எங்கள் அண்ணன் கரிகாலன் பகை கடலில் வீழ்த்தினான். மன்னன் அன்று கடல் ஆணை செலுத்தினான். எங்கள் கரிகாலன் அண்ணன் பகை கடலில் வீழ்த்தினான். இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி. ஆஹா, தமிழ் குடியப்பா.
இருவருக்கும் ஒரே கொடி தமிழ் கொடி.
ஆமா, இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி.
கரிகாலன், ராஜேந்திர சோழன், தலைவன்.
ஆமா ஆமா, தலைவன் எல்லாருக்கும், தேசிய நம்ம தலைவன் எல்லாருக்கும். இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி, இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி. முருகா முருகா, முருகா
முருகனை, தமிழை, தலைவனை லட்சக்கணக்கான சாட்டையினுடைய பார்வையாளருக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க.
முருகா அப்பா சாட்டை.
ரொம்ப நன்றிம்மா எங்களுடைய அரங்கத்துக்கு வந்திருக்கு.